Good evening viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ் வந்து பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி எந்த வண்டியோட வீடியோ பார்க்க போகும்போது இது சோல்ட் அவுட் வீடியோங்க. டூ டேஸ் முன்னால் வந்துட்டு நம்ம ஷார்ட்ஸில் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். பார்த்தோன்னே இங்கே பக்கத்தில் வந்து நம்ம ஆஃபீஸ் பக்கத்தில் விஷாரம்னு ஊர் இருக்குது, ராணிப்பேட்டை மாவட்டங்க இது. அங்கேருந்து யாஸ்மின் அகமது பாய் வந்து வண்டி பார்த்தாரு. அப்புறம் அவரோட பிரதர்லாம் கூட்டிகிட்டு வந்தார். எல்லோரும் வந்து வண்டி ஓட்டி பார்த்தாங்க. வண்டி ஓட்டி பார்த்துட்டு அவங்க வண்டி ரொம்ப பிடிச்சிருச்சு. வந்து நேற்று வந்து அட்வான்ஸ் பண்ணியிருந்தாங்க, டென் தௌசண்ட் ருபீஸ் அட்வான்ஸ் பண்ணியிருந்தாங்க. பண்ணிட்டு இன்றைக்கி வந்து வண்டி எடுத்துட்டாங்க. அவர் நம்மளோட வாழ்த்துக்கள். அவர் என்ன சொல்லுவார் அவர்கிட்ட கேட்போங்க. என்ன சொல்ல வரீங்க?
அண்ட் எஸ்டர்டே சித்தப்பா கூட வந்திருந்தோம் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணுறதுக்கு. வண்டி பார்த்துருந்தோம், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணோம். அதில் வண்டி வந்து நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. அண்டர் நம்ம பட்ஜெட்டில் வந்துருச்சு.
எனக்கு வண்டி ஓட்டி பார்த்தா எனக்கு ஓட்டி நல்லா இருந்தது. இன்ஜின் குட் கண்டிஷனில் இருக்குது. சாட்டிஸ்ஃபைடு, நல்லாயிருக்கும் வண்டி.
அவர் யாஸ்மின் அகமது பாய் வந்துட்டு ஆக்சுவலாக நம்மகிட்ட ஏற்கனவே வந்துட்டு வண்டி வாங்கியிருக்காரு. ஆ ஸ்விஃப்ட் வாங்கியிருக்காரு. ஸோ இப்போது இந்த வண்டியும் அவர் வாங்கியிருக்காரு. அவருக்கு இந்த வண்டி பிடிச்சதுனால அவர் வாங்கியிருக்காரு. நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு பவானி கார்ஸ் வாங்க, நல்ல வண்டி எடுத்துடலாங்க. ஒரு விஷயம் நல்லா கவனிக்கலாம், நீங்கள் பவானி கார்ஸ் பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் வருவாங்க. நம்மகிட்ட ஏற்கனவே பையர்ஸ் வாங்கின கஸ்டமர்ஸ் மறுபடியும் வந்து நம்மகிட்ட கார் வாங்க வருவாங்க. அவங்க நம்பிக்கை நம்ம வந்து காப்பாற்றிருக்கோம். நீங்களும் வாங்க, நல்ல வண்டி எடுத்து கொடுத்து நல்ல வண்டி தரலாங்க. Thank you thank you very much. Thank you thank you thank you very much.